ஆன்மீக செம்மல் ஷேகு தரீகத் அல்லாமா ஷேகுனா அவர்களின் ஆன்மீக உபதேசம் கும்பகோணம் குடவாசல் பகுதியிலிருந்து.
السلام عليكم ورحمة الله وبركاته.
ஆண்கள் சொல்லுவாங்க.
الحمد لله
இது இந்த கொள்கை வந்து பன்னெண்டு தான்.
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه
கொள்கை வந்து ராம் சொல்ல
ونعوذ بالله من شرور أنفسنا
எல்லா பக்கமும்
ومن سيئات أعمالنا.
மைக் அங்கே
من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان. وقال نبي الله صلى الله عليه وسلم أنتم شهداء الله في الأرض. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானா. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக.
வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் பாக்கியம் நிறைந்த மிகச் சிறப்பான நல்லதொரு நிகழ்வு இங்கே சங்கை மிக்க இரண்டு மாமனிதர்களை கொண்டு அல்லாஹ் தன் காரியத்தை இங்கே நடத்தி இருக்கிறான். நம் எல்லோரினுடைய இதயத்தில் துஆவில் இருக்கிற சங்கை மிக்க முதிர்ச்சியும் அனுபவமும் அருளும் நிரம்பி இருக்கிற அப்துல் கஃபூர் ஹாஜியார் அவர்கள், மரியாதைக்குரிய நமது ஜாபர் சாதிக் ஹாஜி அவர்கள், ரப்பு சில பேர்களை வைத்து சில காரியங்களை செய்வதுண்டு. அவன் கோலத்தை பார்ப்பதில்லை, நமது நிலைகளை கூட பார்ப்பதில்லை, அழகையோ அந்தஸ்தையோ கூட பார்ப்பதில்லை. சேவை செய்கிற வாய்ப்பை எல்லோருக்கும் கொடுப்பதும் இல்லை. நன்கு கவனத்தில் எடுக்க வேண்டும். சேவை செய்வதற்கு பல்லாயிரம் பேர்கள் காத்திருக்கிறார்கள், வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. பணம் பல பேரிடத்தில் இருக்கிறது, அந்த பணம் அந்த வாய்ப்புகளை அவர்களுக்கு கொடுப்பதும் இல்லை, கொடுத்ததும் இல்லை. அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும். பணத்தை நான் கொடுத்தேன் என்றான். பணத்தை குறித்து அல்லாஹ் சொல்லும் போது ஹைர் என்ற வார்த்தையை சொன்னான். பணத்துக்கு ஹைர், நற்பாக்கியம் என்கிறான் அல்லாஹ். திருக்குரானை திறந்து பார்த்தால் பணத்தை நற்பாக்கியம் என்று சொன்னான் அல்லாஹ். இன் தரக்க ஹைரன், நற்பாக்கியமான பணத்தை விட்டு சென்றால் என்பான் ரப்புல் ஆலமீன். வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிஅமல் மாலு ஸாலிஹ் லிர்ரஜுலி ஸாலிஹ், பணம் அது பாக்கியம், நல்ல பணமாக இருக்க வேண்டும், அது பாக்கியம். அந்த பணம் நல்ல மனிதர்களுக்குத்தான் பாக்கியம் என்றார்கள். பணம் பாக்கியம், நிபந்தனை ஒன்றுதான், அந்த பணம் நல்ல பணமாக இருக்க வேண்டும். அது பாக்கியம் யாருக்கு? லிர்ரஜுலி ஸாலிஹ், அவர் நல்ல மனிதராக இருக்க வேண்டும், அவருக்கு அந்த பணம் பாக்கியம் சேர்க்கும் என்றார்கள். இங்கே உங்கள் கவனத்திற்கு நான் அறிய தருவேன், அவன் சில பேர்களிடத்தில் வேலை வாங்குவான். மதீனாவில் மிகப்பெரிய சோதனை ஏற்பட்டது. ஆச்சரியப்பட வேண்டும், செந்நிறம் தழுவிய புயல் காற்று வீசியது, நில நடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது மதீனாவிலே.
மக்கள் எல்லாம் நிலைகுலைந்து போனார்கள். வல்லல் நபி சர்க்காரை ஆளும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பூமி, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற பூமி. அன்றைக்கும் வாழ்ந்தார்கள், இன்றைக்கும் முஹம்மது ரசூலுல்லாஹ் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை பல்லாயிரம் முறை தரிசிக்க தௌஃபீக் செய்வானா? நீ சத்தமா ஆமீன் சொல்லுங்களேன். வாய்ப்பு கிடைச்சா நம்ம கொடுத்து வச்சவங்க பல்லாயிரம் முறை இன்ஷா அல்லாஹ் மௌத்துக்கு முன்பு அவர்களை கனவில் ஆற தழுவ நசீபை வழங்குவானார். அவங்களை பார்த்துட்டு தான் நம்ம ரோகு பிரியணும் இன்ஷா அல்லாஹ். அதற்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கிடணும். அவர்களின் நண்பனாக மாறணும், நேசனாக மாறணும், அவர்களின் விருப்பத்தை இந்த மண்ணில் ஹயாத்தாக்குகிற நசீபுடையவனாக மாறணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. மிகப்பெரிய சோதனை மதீனாவில். வியக்கத்தக்க அளவிற்கு மக்கள் ரொம்பவே மனநிலை குலைந்து போயிருக்கிறாங்க. செந்நிற காற்று மக்காவை மதீனாவை புரட்டி எடுக்குது. புயல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா பூமி அடிக்கடி குலுங்கி கொண்டிருக்க. அன்றைய மஸ்ஜிது நபவியின் இமாமாக சையதுனா முஹம்மத் பின் முகாத்தில் பணி செய்கிறார். ஹிஜ்ரி மூன்றாம் நூற்றாண்டு, ஹிஜ்ரி இருநூத்தி அறுபதை தாண்டிய காலம் அவர் பணி செய்கிறார் இமாமாக. மிகப்பெரிய சூஃபி, மிகப்பெரிய ஞானி. அவர்களை வைத்து அல்லாஹ் பன்னூற்றுக்கணக்கான சேவை வாங்கினான். அவர்கள் பார்த்தால் அவங்க பார்வைப்பட்டவங்களுக்கு ஹிதாயத்து கிடைக்கும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. முஹம்மது பின் முகாத்தில் மிகப்பெரிய மனிதர். அவர் வார்த்தைகளுக்கு தெய்வீக சக்தி இருந்தது. அவர்களை கொண்டு அல்லாஹ் நிறைய சேவை வாங்கினான். அன்றைய காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய ஷேக் அதற்கு மூசல் காசிம், மூசபுன் காசிம் ரஹ்மத்துல்லாஹி அலை, ராத்திரி இருட்டுல மஸ்ஜிது நபவியின் இமாமாக இருந்த முஹம்மது பின் முகாத்திலை சந்தித்து, உங்களோடு நான் ஒரு நிமிடம் பேச அனுமதி வேணும்னு கேட்டாங்க. ஒரே ஒரு நிமிடம் தாங்களை சந்திக்கணும்னாங்க. வாங்கங்கிறாங்க. அவங்களும் பெரிய மகான் மூசபுன் காசிம் கேட்டாங்க. சந்திக்க அனுமதி கொடுக்கிறாங்க. சந்திக்க சொன்னாங்க, உஸ்தாத் அவர்களே, மதீனாவை பாருங்கள், குழந்தைகள் எல்லாம் அல்லல் படுகிறார்கள், காற்று புரட்டி கொண்டிருக்கிறது, பூகம்பம் பல பேர்களை உயிர் பலி வாங்கி விடுமோ என்று அஞ்சுகிறோம். எங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு ஆசை, ஒரே ஒரு துவா தாங்க செய்தா போதும், அல்லாஹ் நிறுத்திடுவான்னு சொன்னாங்க.
நீங்க துஆ செய்தால் நிறுத்திடும். அவங்க பெரிய மகான். ஆனா அவங்க யார்கிட்ட சொல்றாங்க? முஹம்மது பின் முகாத்தில், நீங்க துஆ செய்யணும், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இந்த நிலையை சீராக்கிடுவான். அவங்க சொன்ன பதில் தான் உங்க கவனத்துக்கு சொல்வேன். அவங்க சொன்னாங்கன்னா, எங்கட துஆ செய்ய சொல்றீங்க, உண்மையை தெரிஞ்சா நீங்க வருத்தப்படுவீங்க, என்ன சொல்றீங்கன்னு கேட்டாங்க. நான் இருப்பதால் தான் இந்த சோதனை நடப்பதாக நான் பயப்படுகிறேன். நான் நான் இருப்பதால் இந்த சோதனை என்று நான் பயப்படுகிறேன். நீங்கள் நன்கு புரியணும். அல்லாஹ் இந்த உலகத்தில் சேவையை யாரிடத்தில் வாங்குவான்? இத்தனை பரிசுத்தமான மனிதர்கள், இத்தனை தூய்மை மிக்க மாமனிதர்கள். இங்கே சங்கை மிக்க அப்துல் கபூர் ஹாஜி அவர்கள், அவர்களின் அருமையான பிள்ளைகளை பார்த்தேன். எத்தனை பணிவு, எத்தனை அடக்கம், எத்தனை பேணுதல், அவர்களின் அந்த வளர்ப்பு முறை. அவன் பக்கத்துல மண்டியிட்டு உட்கார்ந்து விட்டார் அவருடைய மகனார் பாப்பாவுக்கு ஹிதமத் செய்ய. இங்கே எங்களுடைய ஜாபர் சாதி ஹாஜியினுடைய இரண்டு பிள்ளைகள் என்னை அழைப்பில் அவர்கள் தான் அழைப்பார்கள். பல முறை, கிட்டத்தட்ட ஒரு பத்து பனிரெண்டு தடவை கூப்பிட்டிருப்பாங்க. ஒவ்வொரு முறையும் வாய்ப்பு கிடைக்கல, எங்கேயாவது புரோகிராம் ஏத்திருப்போம். இதை ரொம்ப முந்தியே வாக்கு வாங்கிட்டாங்க. அவங்க சொன்னாங்க, ஹஜரத் நீண்ட கனவுக்கு பின்னால வந்திருக்கீங்கன்னாங்க. நான் சொல்ல வருவதெல்லாம் அந்த அழைப்பினுடைய விதம். அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்தான் என்பதற்கு அடையாளம் நமது தலைமுறைகளை சீதேவியாக ஆக்குவான் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்ததற்கு அடையாளம் நம்ம பிள்ளைங்க சீதேவிகளா வாழ்வாங்க. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌபீக் செய்வானாக. அல்லாஹ் இந்த எங்களுடைய ஹாஜிகளின் இரண்டு ஹாஜியார்களின் பிள்ளைகளை இந்த உலகம் திரும்பி பார்க்கும் இடத்தில் பாக்கியமாக வாழச் செய்வானாக. அவர்களின் ஹயாத்திலும் சுகத்திலும் அல்லாஹ் இன்னும் பன்னெடும் காலம் பறக்க செய்வானாக. முஹம்மது பின் முகாத்தில் சொன்னால், பாப்பா நான் பயப்படுறேன், இன்னைக்கு பூகம்பம் ஏற்பட்டிருக்கு, நிலநடுக்கம், காற்று, நான் ராத்திரியிலிருந்து அழுதுட்டு இருக்கேன். நான் ஊர்ல இருக்கிறதால் அல்லாஹ் இப்படி மக்களை பாடுபடுத்துறானோ, மக்களை சோதிக்கிறானோ, என் போன்ற பாவிகள் தான் இதன் காரணம் என்று நான் விளங்குகிறேன். அழுதுட்டான். உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு சோதனையின் போதும், வாழ்வில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளின் போதும் நானே காரணம் என்று நினைத்த பெருமக்கள் உயர்ந்தார்கள். அவர்களை வைத்து அல்லாஹ் வேலை வாங்கினான், அவர்களை வைத்து அல்லாஹ் மண்ணையே பாதுகாத்தான், அவர்களை வைத்து அல்லாஹ் சேவைகளுக்கு தேர்ந்தெடுத்தான். நீங்கள் வரலாற்றின் வெளிச்சங்களில் உங்களை நான் நிறுத்த ஆசைப்படுகிறேன். ஆனா எனக்கு நேரத்தை முந்தியே கேட்டு வச்சுக்கிட்டேன். ரெண்டு பேரும் நீண்ட நேரம் இருக்கக்கூடாது, இருக்கவும் முடியாது. அவங்கள அல்லாஹு தாலா சீக்கிரமா நம்ம அவங்களுக்கு ஓய்வு கொடுக்கணும், அவங்க ஹயாத்துல அல்லாஹ் பரக்க செய்யணும். முடிச்சுக்கிடுவோம். எனக்கு கொடுத்த நேரத்தில் ஒரு நிமிடம் பிந்தாமல் முடிப்பேன் இன்ஷா அல்லாஹ். சங்கை மிக்கவர்களே, அழுதாங்க.
மூசா இப்னு காசிமுக்கு ஒன்னும் ஓடல, என்ன சொல்றாங்க சீதேவி என்று அதுக்கு மேல பேசல, போயிட்டாங்க. மறுநாள் காலையில எழுந்திருச்சா அந்த நிலநடுக்கம் இல்லை, புயல் காற்று இல்லை, அங்கே எந்த சூழலும் இல்லை, ஆரோக்கியமானது, மதீனா பாதுகாப்பானது, எல்லா முசீபத்தும் நீக்கப்பட்டு நிம்மதி. இனிமேல் இப்படி ஒரு சோதனை இல்லை என்ற செய்தி கிடைத்தது. எல்லாருக்கும் ஆச்சரியம். ஏன்னா அவங்க முடியாதுன்றாங்க, துவா செய்யற இடத்துல நான் இல்லப்பான்றாங்க. இவங்க ரொம்ப மூசா இப்னு காசிமுக்கு கவலை, எப்படி இது நடந்துச்சு, இந்த உண்மையை விளங்கணுமே நினைச்சாங்க. அன்னைக்கு ராத்திரி தூங்குனாங்க. கனவில் காட்சி அளிக்கிறார்கள் காரூணிய சீலர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருடைய கனவில்? மூசா இப்னு காசிமின் கனவில் வந்து காட்சி அளிக்கிறாங்க. இவங்க தான் அவங்கள போய் பார்த்து பேசுனவங்க. பெருமானார் கனவுல வந்து சொன்னாங்க, மூசா, அல்லாஹ் இந்த சோதனையை போக்கினான், முசீபத்தை நீக்கினான், மதீனாவை பாதுகாப்பாக மாற்றினான். யாரை கொண்டு தெரியுமான்னு கேட்டான். தெரியல யா ரசூலல்லாஹ், இந்த மஸ்ஜிதின் இமாமாக இருக்கிற முஹம்மத் பின் முகாத்திலை காரணமாக்கி அல்லாஹ் நீக்கினான்னு சொன்னான். அந்த இமாம் அவர்கள் தான் இந்த முசீபத்தை அல்லாஹ் போக்குவதற்கு காரணம். நீங்க துவா செய்ய சொன்னீங்க, அவங்க துவா செய்யல, அல்லாஹ் அழுதாங்களாம், ரப்பே இந்த முசீபத்துக்கு நான் காரணமா இருந்தா என்ன நீ மன்னிச்சிருன்னு கேட்டாங்க. அல்லாஹ் பார்த்தான், அவ்வளவு பெரிய வார்த்தை அவங்க சொன்ன பின்னால முசீபத்தை வைக்க கூடாதுன்னு அல்லாஹ்வே தூக்கிட்டான்னு சொன்னாங்க. சொன்னது யார்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த முசீபத்துக்கு நான் காரணம் என்றால் ரப்பே நீ என்னை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டாங்க. அல்லாஹ் உடனே முசீபத்தை போக்கினான். அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியம் என்னை அழித்து பேசுவதுதான் அவனுக்கு பிரியம். என்ன அழிச்சிடணும், ரப்பே நான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்ற வரைக்கும் அவன் என்னை நேசிக்கிறான், என்னை உயர்த்துகிறான். இங்கே இத்தனை புகழ் வழங்கினோம், அவர்கள் அந்த பணிவை பாதுகாத்துக் கொண்டே வாழ்கிறார்கள். அல்லாஹ் இன்னும் உயர்த்தி வைப்பானாக. நான் ஒரு செய்தியை சொல்லி நிறைவுபடுத்துவேன். அவன் வித்தியாசமாக நடப்பான், வியப்புக்குரியவன் அவன். அவன் செயல் அத்தனையும் ஆச்சரியமானது. உங்களை எல்லாம் அவன் பக்கம் நான் திருப்ப ஆசைப்படுகிறேன். கனவில் கூட ரப்பை மறந்து விடாதீர்கள், கனவில் கூட மறந்து விடாதீர்கள். அவனை மறந்த பின்னால் நமது வாழ்க்கையில் சுகமா? நம் வாழ்க்கை நிம்மதியா? என் பிள்ளைகள் தான் நிம்மதியாக வாழ்வார்களா? என் இறுதி மூச்சு நிம்மதியாக போகுமா? என் ரப்பை நான் மறந்த பின்னால் நான் கேட்கிறேன், எப்படி அவனை மறந்து வாழ்வது? பள்ளிவாசலை விட்டும் தூரமாக இருப்பவர்களை கேட்கிறேன், எப்படி நான் உங்களுக்கு மனம் வந்தது? பாவங்களில் ஈடுபடுபவர்களை கேட்கிறேன், அவன் நினைவு இருந்தால் பாவங்களில் ஈடுபடுவார்களா அந்த மக்கள்?
ஆபாசங்களிலும் அசிங்கங்களிலும் வீழ்ந்து கிடப்பவர்களை கேட்கிறேன், என் ரப்பை நினைத்தால் பார்வைகள் பாவம் செய்யுமா? உள்ளங்கள் ஆபாசங்களில் போகுமா? லட்சம் தடவை மன்னிப்பு கேளுங்கள். அவனை மறக்கும் போதெல்லாம் நாம் சோதனையில் வீழ்கிறோம். அவனை மறக்கும் போதெல்லாம் நாம் பாவத்தில் மூழ்கிறோம். நான் நிறைய இடங்கள்ல சொன்ன ஒரு செய்தி, ஒரு சூஃபி மகான் மீன் பிடிச்சான். ஒரு சூஃபி மகான் மீன் பிடிக்கிறான். அவர்களின் பக்கத்தில் அவர்கள் பெற்றெடுத்த ஐந்து வயது சிறுமி பக்கத்துல உட்கார்ந்து இருக்காங்க, கூடைய வச்சுக்கிட்டு. அந்த மகான் மீனை பிடிச்சி கூடையில போடுறாங்க. மீனை பிடிச்சு பிடிச்சு கூடையில போட்டாங்க. ஓரளவுக்கு கணிச்சாங்க, கூடை நிரம்பிட்டேன்னு. கூடை நிரம்பிட்டு தூண்டில் அவிழ்த்து போதுண்டு முடிவுக்கு கூடையை தூக்குறாங்க. தூக்கி பார்த்தால் அவர்கள் பிடித்து போட்ட ஒரு மீனும் கூடையில இல்லை, ஒரு மீன் இல்லை. அவங்க பிடிச்சு பிடிச்சுதான் போட்டாங்களே தவிர மீனை பார்க்கல. புள்ள இருக்குது கேட்டாங்க அஞ்சு வயசு பிள்ளைகிட்ட, ஏமா நான் பிடிச்சு போட்ட மீனை ஒன்னையுமே காணலையேன்னு கேட்டாங்க. அந்த பொண்ணு சொன்னா, அத்தான் நீங்க பிடிச்சு உள்ள போட்டீங்க, அதை பிடிச்சு நான் தண்ணியில போட்டுட்டேன்னு சொன்னேன். நீங்க பிடிச்சு பிடிச்சு கூடையில போட்டதை நான் தூக்கி தண்ணியில போட்டுட்டேன்னா என்ன வேலை செய்தமா? நீங்க ஒரு ஹதீஸ சொன்னீங்க, ஞாபகத்தில் இருக்குது, நல்ல பதியம், இதயத்துல பதிச்சுட்டு விடைபெறன். ஒரு மிகப்பெரிய சமுதாய கூட்டத்தை கூடத்தை திறந்து வைத்திருக்கிறோம். அதற்காக ஹாஜியார் அப்துல் கபூர் அவர்கள் விமானத்திலே முதிர்ந்த காலம், தொண்ணூத்தி எட்டு வயசு, அல்லாஹ் இன்னும் நீண்ட ஆயுளை நசீபாக்கணும். சத்தம் ஆமீன் சொல்லுங்க. அவர்களின் ஒவ்வொரு நிமிஷமும் அல்லாஹ்வுக்கு பொருத்தம். எப்போதெல்லாம் நான் சேவையாளனாக, சமுதாய சிந்தனையுள்ளவனாக, என் மூச்சும் பேச்சும் என் பொருளாதாரமும் என் நேரமும் சமூகத்தில் பயன்பெறுமோ அதுவரைக்கும் அல்லாஹ் என்னை வச்சு வேலை வாங்கிட்டே இருப்பான். அவன் போதும்னா என்ன முடிச்சுக்கிடுவான். நான் அல்லாஹ்ட்ட கேட்ட துவா என்ன தெரியுமா? லட்சம் கூட்டத்துல சொல்லியிருப்பேன், ஒரு துவா கேட்கிறேன், என்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் வேலை வாங்கணும். அதோடு லட்சோப லட்சம் இருதயங்களில் உன் நினைவு ஹயாத்தாக்குற நசீபை எனக்கு கொடுத்துருன்னு கேட்டேன். லட்சோப லட்ச இருதயங்களில் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான ஆலிம்கள் பையத்தாயிருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பையத்தாகிறாங்க. அவங்க இதயத்துல அல்லான்னு சொல்ல வச்சிடுறாரு. அல்லாவை மறந்து வாழ்ந்தவங்க இருபத்தி நாலு மணி நேரம் அல்லான்னு சொல்ற மூச்சு பயிற்சியை கொடுத்துடுறாரு. அவனுடைய நினைவுல நம்ம வாழ்ற வரைக்கும் முசீபத்து நம்மளை தொடாது மாத்திரம் அல்ல, நம்முடைய உடலிலும் உள்ளத்திலும் நமது இல்லத்திலும் அல்லாஹ்வுடைய பார்வைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அந்த அம்மா சொல்லிச்சு, அஞ்சு வயசு புள்ள சொல்லிச்சான் அந்த சூஃபிட்ட, அத்தான் நீங்க ஒரு ஹதீஸ சொன்னீங்க, லா யகவு சமக்கத்துன் லா யகவு சமக்கத்துன் ஃபீ சபக்கத்தின் இல்லா வஹிய காஃபிலத்துன் அன் திக்ரில்லா. நபிகள் நாயகம் சொன்னதாக ஒரு ஹதீஸ், ஒரு மீன் தூண்டிலில் விழும் என்றால், எல்லாரும் இதயத்தை பதிச்சுக்கங்க, ஒரு மீன் தூண்டிலில் விழும் என்றால், வலையில் சிக்கும் என்றால் எப்போது சிக்கும் தெரியுமா? அந்த மீனின் சுதந்திரம் எப்போது பறிக்கப்படுகிறது தெரியுமா? குடும்பத்தோடு கூட்டோடு அது ஆற்றிலும் கடலிலும் நீந்திக் கொண்ட இந்த மீன் அது சிறைபிடிக்கப்படுகிற நேரம் எப்போது தெரியுமா? இல்லா வஹிய காஃபிலத்துன் அன் திக்ரில்லா. அது அல்லாஹ்வுடைய நினைவையும் திக்ரையும் எப்போது மறக்குமோ அப்போது மீன் தூண்டில் பிடிபடும். ஒரு மீன் எப்போது ரப்பை மறக்குமோ, அவன் நினைவை விட்டும் தூரமாகுமோ, அப்போதுதான் அந்த மீன் வலையிலே சிக்கும், தூண்டிலில் அகப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று ஒரு ஹதீஸை தாங்க சொன்னீங்க. ஆமாம்மா, நான் தான் சொன்னேன்னு சொன்னாங்க. அத்தா, இந்த புடிச்சு போட்ட மீன் பூரா அல்லாஹ்வுடைய திக்ரை மறக்கும் போதுதான் மாட்டி இருக்கு. அல்லாஹ்வுடைய நினைவை மறந்த மீனை புடிச்சு போய் நம்ம சாப்பிட்டா நம்ம கதி என்னன்னு கேட்டுச்சோம். அல்லாஹ்வின் நினைவை மறந்த மீன்களை நாம் சாப்பிட்டா நம்ம கதி என்ன? அதனால நாளைக்கே மீன் சாப்பிடுறது நிறுத்திடாதீங்க. அது அல்ல, அத்தா சொன்ன பதில பாருங்க. அவங்க பெரிய சூஃபி. மகனே, என் இருதயத்தின் கண்ணை நீ திறந்து விட்டாய் என்றார்களாம். ஒரு சீதேவியின் பிள்ளைகளும் சீதேவியாக வாழ்கிறார்கள். அவருடைய மிகப்பெரிய முதிர்ச்சியும் இறை தியானமும் ஐந்து வயது மகளின் அந்த வார்த்தையின் இதய கண்களை திறந்தது என்கிறார். இங்கே இன்னொரு செய்தி நான் பதிவு செய்வேன். நான் எப்போது சிக்கலில் மாட்டுகிறேன், எப்போது சோதனையில் அகப்படுகிறேன், எப்போது குடும்பத்தில் பிரச்சனை, எப்போது நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடங்களில் பிரச்சனை, ரப்பை நான் மறக்கும் போதுதான் பிரச்சனை என்றார்கள் பெருமானார். உனக்கு விழுகிற சோதனைகளும் நீ படுகின்ற அடிகளும் உனக்கு ஏற்பட்ட வீழ்ச்சிகளும் பொருளாதார நெருக்கடிகளும் இல்லாஹிய காஃபிலத்துன் அன் திக்ரில்லா, அல்லாஹுவின் நினைவு உனக்கு மறக்கும் என்றால் நீ சோதனையில் சிக்கிக் கொள்வாய். இன்னைக்கு நம்ம அதை யோசிக்கல. ஏன் சோதனை வந்துச்சு, எத்தனை பிரச்சனை வீட்டிலே, நாட்டில், சமூகத்தில். நான் எல்லோரையும் சிந்திக்க சொல்வேன், அவன் நினைவில் வாழுங்கள், நானும் நிம்மதி பெறுவேன், நான் வாழும் இல்லமும் நம்முடைய நாடும் நிம்மதி பெறும். எல்லாம் அல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அவனை மறக்காத வாழ்க்கையில் சுகம் இருக்கிறது. அவனை மறப்பது அநீதியாகிவிடும். அவனை மறக்காமல் வாழும் வரையிலும் என்னை பாதுகாக்கிறான், என்னை கொண்டு லட்சோப லட்சம் பேர்களை உருவாக்குகிறான். அவன் நினைவில் நான் வாழ்வதால் என்னை சுற்றி இருப்பவர்களை அவன் பாதுகாக்கிறான். அப்படிப்பட்ட வாழ்க்கை மகத்தானது இல்லையா? ஒவ்வொரு நிமிடமும் நம்மோடு அவன் இருக்கிறான். கேள்வி என்ன தெரியுமா? இன்னைக்கு நம்ம அவங்களோட இருக்கிறோமாங்கிறதான் கேள்வி. ஒஹுவ மஅக்கும் ஐனமா குந்தும், நீங்கள் எங்கே வாழ்ந்தாலும் உங்களோடு நான் இருக்கிறேன் அல்லாஹ் கன்ஃபார்ம் பண்ணிட்டான் திருக்குர்ஆன்ல. இப்ப பிரச்சனை என்ன, நம்ம அவங்களோட இருக்கிறோமா?
அவன் நம்மோடு இருக்கிறான். அவனோடு நாம் இருந்தால் தவறு செய்ய மாட்டோம். பாவங்களுக்கும் காமங்களுக்கும் போதைகளுக்கும் இன்றைக்கு சமூகத்தில் பல பேர் தீமைகளில் தங்களை இழந்திருக்கிறார்கள். நான் கவலையோடு சொல்வேன், அவன் நினைவை நிறுத்துங்கள் இதயத்தில். கனவிலும் மாறு செய்ய மாட்டீர்கள், பாவங்கள் நடக்காது. சிறப்பான இந்த சமூக கூடத்தின் திறப்பு நிகழ்ச்சியின் வழியே உங்கள் இதயங்கள் அல்லாஹுவை சுமந்த நிலையில் இங்கிருந்து விடைபெற அவன் தௌஃபீக் செய்வானாக. உங்கள் குடும்பங்களில் இந்த சிந்தனைகளை உண்டாக்குங்கள். உங்கள் பிள்ளைகளை அப்படி சிந்தனையோடு உருவாக்குங்கள். படைத்தவனை மறப்பது அநீதி என்று சொல்லுங்கள். அவனை நினைப்பதால் நாம் வாழ்கிறோம் என்று சொல்லுங்கள். நம்மை நீண்ட காலம் வாழ வைப்பான் என்று சொல்லுங்கள். அப்படிப்பட்ட சேவைகளை அவன் உயர்ந்த மனிதர்களிடத்தில் மாத்திரமே வாங்குகிறான். இன்றைக்கு லட்சோப லட்ச மக்களின் கைகளில் பணம் இருக்கிறது, அது சமூகத்திற்கு பயன் இல்லை. சேவை செய்ய பல பேர் துடிக்கிறார்கள், இறைவன் அந்த வாய்ப்பை கொடுக்கவில்லை. இங்கே பணத்தையும் கொடுத்தான், சேவையையும் வாங்கினான். அது அவன் தேர்ந்தெடுத்தான் என்பதற்கு அடையாளம். ரப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர்களை பார்ப்பதும் கூட பாக்கியமானது. அல்லாஹ் அப்படிப்பட்ட மனிதர்கள் இவர்களை போன்றவங்க இங்க வந்ததை கொண்டு நம்மிலும் பல பேர்கள் உருவாகச் செய்வானாக. நாங்க முன்னால புகழ்றதே இல்லை, இங்கே நினைவுக்காக உருவாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நம்மில் பல பேர் உருவாகணும். அப்துல் கபூர் ஹாஜியின் பிள்ளைகளைப் போல, எங்கள் மரியாதைக்குரிய ஜாஃபர் சாதிக் ஹாஜியினுடைய பிள்ளைகளைப் போல பண்புள்ள ஒழுக்கமுள்ள நாளைய தலைமுறைகளுக்கு உதவி செய்கிற பாக்கியமான பிள்ளைகளை நமது வீடுகளும் நாம் வசிக்கும் இடங்களும் நிரம்ப நடமாடச் செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஒழுக்கத்தை வாழ்க்கையாக்கி தருவானாக. அவன் சிந்தனையை மூச்சாக்குவானாக. அவன் நினைவை பேச்சாக்குவானாக. அவனை மறக்கும் ஒரு நிமிடம் இருக்கும் என்றால் அந்த நிமிடம் பிறப்பதற்கு முன்பு அவன் நினைவில் நம்முடைய ரூகை அவன் கைப்பற்றிக் கொள்வானாக. சத்தம் ஆமீன் சொல்லுங்களேன். அவனை நினைவுல வாழணும், அவனை மறக்கிற நேரம் வேண்டாம். மறந்த நேரத்தில் ரூஹு போனால் எப்படி மறுமை இருக்கும், எப்படி மண்ணறை இருக்கும், யோசிக்க வேண்டும். வெறும் செய்தியை சொல்லல்ல, சத்தியத்தை சொல்கிறேன். அவன் நினைவுதான் நமது வாழ்க்கை. தொழுகை கூட அல்லாஹ் சொன்னான், வாக்கிமுஸ் ஸலாத்த லிதிக்ரி, என் நினைவு வருவதற்காக தொழுது விடு என்கிறான். அவனுக்கு தொழுகை நோக்கம் இல்லை, தொழுகைக்குள்ளால் அவன் நினைவு நமது இதயத்தில் தங்க வேண்டும். அந்த நினைவை மறக்கும் வாழ்க்கைக்கு சுகம் இல்லை, நிம்மதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, மங்களம் இல்லை. மறந்த காலத்திற்காக மன்னிப்பு கேளுங்கள். இருக்கும் காலத்தை அவன் நினைவில் ஆக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இங்கே நமது பகுதியினுடைய சமூக நலத்தினுடைய சிறப்பான மாமனிதர், இங்கே நம்முடைய இந்த பகுதிக்கு சேவை செய்து கொண்டிருக்கிற சகோதர மதத்தை சார்ந்தவங்க அழகான வார்த்தைகளை ரத்தின சுருக்கமாக, நாங்கள் இதைத்தான் ஆசைப்படுகிறோம். எல்லா இடத்திலும் நாம் சகோதரர்கள், மனித நேயம், இதுதான் நமது மூச்சும் பேச்சும். ஒருவருக்கு சங்கடம்னா நம்ம தோள் கொடுக்கணும், துணை நிற்கணும். இங்கே ஒரு நல்ல நம்முடைய பகுதிக்கு ஒரு சிறப்பான வழிகாட்டியும் கிடைத்திருக்கிறார். அல்லாஹ் இந்த சமூகத்தில் ஒற்றுமையை பாதுகாப்பானாக, மனித நேயத்தை வார்த்தெடுப்பானாக. இங்கே மனிதர்களுக்கிடையே அன்பு வாசங்களை கொண்டு ஆளுகிற நசீபை வழங்குவானாக, சோதனைகளில் இருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளில் இருந்து பாதுகாப்பானாக, இருக்கிற வரையிலும் படுக்கையில் விழுந்து விடாமல் பாதுகாப்பானாக. நம்மை நமது குடும்பத்திற்கோ நமது குடும்பத்தை நமக்கோ சுமையாக்கி விடாமல் பாதுகாப்பானாக. நாம் பெற்ற மக்கள் செல்வங்களை கண்குளிர்ச்சியாக ஆக்கி வைப்பானாக. அவர்களின் கல்வியில், அவர்களின் பொருளாதாரத்தில், அவர்களின் ஒழுக்கங்களில் அவன் நிரம்ப அருள் புரிவானாக. நமது பிள்ளைகளுக்கு உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவானாக. நமது பிள்ளைகள் ஆண்களோ பெண்களோ இதுவரைக்கும் திருமணமாகவில்லை என்றால் கருணை உள்ளவனே அழகான ஜோடியை, ஒருவர் மற்றவரை நேசிக்கணும், ஒருவர் மற்றவருக்காக விட்டுக் கொடுக்கணும். அல்ல ஞாபகம் வச்சுக்கணும். குடும்ப வாழ்க்கைன்னா என் மனைவிக்காக நான் இறங்கி போகணும், எனக்காக என் மனைவி இறங்கி போகணும். என் மனைவி கோபப்பட்டா நான் பொறுமை காக்கணும், நான் கோபப்பட்டா அவங்க பொறுமை காக்கணும். கோபம் ஆண்களின் சொத்தல்ல, கோபம் ஆண்களின் சொத்தல்ல. பெண்களும் கோபப்படுவாங்க, அப்போது நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அது முகமது நபியினுடைய முன்மாதிரி. அப்படி அழகிய குடும்பத்தை நமக்கும் நசீபாக்குவானாக, நம் பிள்ளைகளுக்கும் நசீபாக்குவானாக. இங்கே வெளிநாடுகளில் இருந்து வந்திருக்கிற என் அன்பர்கள், சிங்கப்பூர் போன்ற நகர்கள், நாடுகள், இன்னும் பல பகுதிகளில் இங்கே புதிய முகங்கள் இது சேவையினுடைய நோக்கத்தில் வந்து குவிந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் சுப செய்தியாக சொல்வேன், உங்களால் உங்கள் குடும்பம் மகிழ்ச்சி பெற வேண்டும். உங்களை எதிர்பார்க்கணும் உங்க மனைவி, உங்க பிள்ளைங்க. நீங்க எங்க போனாலும் துவா செய்யணும், சீக்கிரமா வரணும்னு. அப்படிப்பட்ட குடும்பம் உருவாகணும்னா நான் அவ்வளவு சாந்தமுள்ளவனாக குடும்பத்தில் வாழணும். அப்படிப்பட்ட வாழ்க்கையும் அவன் தந்தருள் புரிவானாக. நம்முடைய பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியங்களை தருவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வாழும் காலமுறையிலும் அவன் நினைவோடு நம்முடைய வாழ்க்கையை அமைத்து வைப்பானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி சர்க்காரு ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. இந்த நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து, குறிப்பாக உலமா பெருமக்கள், இங்கே இந்த உஸ்தாது பெருந்தகை அல்லாமா நீடூர் மிஸ்பாவுல் ஹுதாவுனுடைய முதல்வர் ஹதரத் கிப்லா தாமத் பரக்காத்துஹும், எங்களுடைய ஊர் பெற்றெடுத்த எங்களுடைய யூசுஃபியா அரபிக் கல்லூரியின் பாக்கியமான முதல்வர் ஹதரத் கிப்லா அவர்கள், இங்கே எங்களுடைய சென்னை காஷிபியாவுடைய காஷிபுல் ஹுதாவுடைய பேராசிரியர் பெருந்தகை அல்லாமா இப்ராஹிம் ஹதரத் தாமத் பரக்காத்துஹும், என்னுடைய அன்பு சகோதரர் அப்துல் ரஹ்மான் சாஹிப் அவர்கள், இந்த பகுதியில் சமூக சேவையில் அவர்கள் தங்களை முற்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். அப்துல் ரஹ்மான் சாஹிப் அவர்கள் மரியமியா பெண்கள் கல்லூரி கல்லூரியை கொண்டு இன்னும் நிறைய சேவை, அது போன்ற நிறைய பேர்கள் பேர்களை சொல்லணும். குறிப்பாக மேடையில் அமர்ந்திருக்கிற உலமாக்கள், வந்திருக்கக்கூடிய சமூக பெருமக்கள், வெளிநாடு உள்நாட்டினுடைய அத்தனை பேர்களுக்கும் நிறைய துஆ செய்கிறேன். இரு உலகத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு கண்குளிர்ச்சியாக்கி தருவானாக. மேடையில் வார்த்தைகளை அழகுபடுத்திக் கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளை, நம்மிடத்திலே பையத்து பெற்றவர் சல்மான் மௌலவி, என்னுடைய அன்பு பிள்ளை சல்மான் மௌலவி அவர்களுக்கும் துவாவும் வாழ்த்தும் செய்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.